ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்காவோட தேர்ட் ODI மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த ODI சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இந்த மூணு மேட்ச்ல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா ஒரு மேட்சும் இந்தியா ஒரு மேட்சும் வின் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நடக்க போகிற சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா மஸ்ட் வின் கேமாக இருக்கும் ரெண்டு டீமுக்கு. அப்பதான் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸை வின் பண்ண முடியும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் ஆயிருந்தோம். இந்த சீரீஸை பார்த்தீங்கன்னா இந்தியா வின் பண்ணாங்கன்னா ஒரு ரிவென்ஸா பார்த்தீங்கன்னா இருக்கும். நம்ம இந்தியன் டீம்ல பார்த்தீங்கன்னா விராட் கோலி வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளே பண்ணிருக்காரு. KL ராகுல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் ரோல் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. சவுத் ஆப்பிரிக்காவும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. பிரிஸ்கி பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 50க்கு மேலே பார்த்தீங்கன்னா ரன் ஸ்கோர் பண்ணிருக்காரு. போன மேட்ச் பார்த்தீங்கன்னா ஏடன் மார்கரம் 100 பார்த்தீங்கன்னா அடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் டிவால்ட் ப்ரூவிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக்கிங் பேட்டிங் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்தாரு. போன மேட்ச் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியன் டீமை பார்க்கலாம். ஓப்பனிங்ல யசஸ்வி ஜெய்ஸ்வால் அண்ட் ரோஹித் சர்மா அந்த ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. விராட் கோலி நம்பர் 4ல பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கைட்வாட் இருக்காரு. வாஷிங்டன் சுந்தர், KL ராகுல், ரவீந்திர ஜடேஜா, பிரசித் கிருஷ்ணாக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி கூட பார்த்தீங்கன்னா அடுத்துட்டு வரலாம். அர்ஷதீப் சிங், ஹர்ஷித் ராணா, குல்தீப் யாதவ் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம சவுத் ஆப்பிரிக்காவோட ப்ரெடிக்ஷன் லெவன்ஸ் பார்த்தரலாம். Aiden Markram, Ryan Rickelton, Temba Bavuma, Matthew Breetzke, Dewald Brevis, Marco Jansen, Corbin Bosch, Keshav Maharaj, Nandre Burger, Lungi Ngidi இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதியானம் பார்த்தீங்கன்னா 1:30 PMக்கு விசாகப்பட்டினத்தில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மேட்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.